3 மாசமா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 100 தொகுதிகளுக்கு மேலே முடிச்சிட்டார்.
ஆமா,
அவருடைய பிரச்சாரத்துக்கு இந்த 3 மாதங்களில் ஒரு சிறு இடையூறை கூட தமிழக காவல்துறை ஏற்படுத்த, அவர்களும் வந்து காவல்துறை மீது அல்லது அரசின் மீது, குறிப்பாக காவல்துறை மீது அனுமதி மறுக்கிறார்கள் என்ற ஒரு முறை கூட குற்றச்சாட்டை சுமத்த. ஆனால் விஜய்க்கு மட்டும் தொடர்ச்சியாக எல்லா விதமான இடையூறுகளையும் அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு எதிர்க்கட்சியாக இன்று அவர் வந்திருக்கும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய கவர்ச்சி சினிமா கவர்ச்சி தான், சந்தேகமில்லை. ஆனால் அதை தாண்டி திருவாளர் பொதுஜன மத்தியிலும் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. 2 திராவிட கட்சிகளும் போய் ஒழிய வேண்டும், அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் புதிய அரசியல் வரும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதற்கு முன்பு அந்த வாக்கு வங்கியை குறிவைத்து வந்தவர்களெல்லாம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு வேறு விஷயம். மூப்பனார் தோற்று போனார், விஜயகாந்த் தோற்று போனார், கமல் ஓரளவு தோற்று போனார். இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார். இவரும் தோற்று போக வாய்ப்புகள் அதிகம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அவர்களையெல்லாம் பார்த்து அஞ்சாத திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது என்பது உண்மை. ஏனெனில் விஜயை நீ ஏற்றுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. எல்லாரையும் விமர்சனம் பண்ணுற மாதிரி நீ விஜய் விமர்சனம் பண்ண. ஆனால் விஜய்க்கு இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக உரிமையை மறுக்கிறதும் அவரை ஏகடியம் செய்கிறதும் எள்ளி நகையாடுறதும் அயோக்கியத்தனமான.
இல்ல அது பயத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றீங்களா நீங்க?
திமுகவை பொறுத்தவரையில் இது பயத்தின் வெளிப்பாடு.
ஓகே.
நீங்கள்லாம் என்ன செஞ்சு கிழிச்சிட்டிங்க, இப்போ விஜய் வந்து அது கெட்டுட போகுது. நான் கேட்குறேன், திமுக அண்ணா திமுக 2 பேரையும் பார்த்து கேட்குறேன், இன்னைக்கு ஏன் தமிழ்நாடு வந்து உங்கள் 2 பேருக்கும் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா? ஏன் ஒரு புது பிளேயர் வரக்கூடாது? விசிகாவோ 2 இடதுசாரிகளோ காங்கிரஸோ வந்து திமுகவை விஜய் விமர்சனம் செய்தால் இவர்கள் எதற்காக முண்டி அடித்து கொண்டு வந்து காவடி தூக்குகிறார்கள்? இது கூட்டணி அரசாக இருந்தால் நீ காவடி தூக்கலாம், இது கூட்டணி அரசு கிடையாது, இது திமுக அரசு. ஓட்டை வாங்கி ஜெயிச்சோன்னே அவங்க உங்களை கட்டி விடுறோம். நீங்கள் எதுக்கு இதுக்கு முட்டு கொடுக்குறீங்க? இந்த கவர்மெண்ட்ல 1000 குறை இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. நீங்க எதிர்க்கும் போது மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு இது விஜய் இன்னொரு புது பிளேயர் வந்தா உங்களுக்கு ஏன் சார் கோவம் வருது? அங்கதான் கொத்தடிமை. இப்போ ஊழல் வந்து ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்துக்காக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எல்லா அவலங்களையும் கையது கொண்டு மெய்யது பொத்தி கண்களை மூடிக்கொண்டு எதையுமே பார்க்காம கேட்காம மகாத்மா காந்திக்கு பிடிச்ச 3 குரங்கு பொம்மைகள் மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, காவடி தூக்கக்கூடிய திமுகவோட கொத்தடிமையாய் போன 90% மீடியா நேபாளத்தில் நடக்கிறத பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அண்மையில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய மக்கள் பிரச்சார பயணத்தை குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாக அவரிடம் நிறைய கருத்துக்களை கேட்டு பெறவிருக்கிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நன்றாக இருக்கு.
அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய மக்கள் சந்திப்பு பயணத்துக்கான ஒரு திட்டமிடலை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய பொதுச்செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் போய் அனுமதி கேட்கிறார். அனுமதி கேட்டவர் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க. 13ஆம் தேதி செப்டம்பர்ல ஆரம்பிச்சு 20 டிசம்பர்ல முடிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 234 தொகுதியும் கவர் பண்றாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
முதன்முறையாக தேர்தல் பிரச்சாரம் அவர் கட்சி ஆரம்பித்து சந்திக்கிற தேர்தல். ஏன்னா அவர் பிப்ரவரி 24 கட்சி ஆரம்பிக்கும் போது அடுத்த 2 மாதங்கள் அந்த மக்களவைத் தேர்தல்களை தான் சந்திக்கப் போவது இல்லை, தன்னுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தலாம் என்று தெளிவாக சொல்லியிருந்தார். அதன்படி இன்றைக்கு தேர்தல்கள் இன்னும் 7 மாதங்களில் வர இருக்கிறது. சரியாக ஏப்ரல் மாதத்தில் இங்கே தமிழ்நாட்டில் ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஸோ 7 மாதங்கள் 8 மாதங்களுக்கு குறைவான காலம்தான். 7 மாதம் தான். 7 மாதம் கூட இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல் முதல் வாரத்தில் வந்துச்சுன்னா அது செப்டம்பர் 10 தேதி ஆகி போச்சு நமக்கு. ஸோ 7 மாதங்களுக்கு குறைவான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வரக்கூடிய தேர்தலில் போட்டி போட இருக்கிறார். மக்களிடம் வருகிறார். 2 மாநாடுகளை நடத்தினார். அக்டோபர் 24, அப்புறம் ஆகஸ்ட் 25 விக்கிரவாண்டியில் ஒன்று, மதுரையில் ஒன்று. இடைப்பட்ட காலத்தில் 3 முறை வெளியில் வந்தார். பரந்தூருக்கு ஒன்று, அப்புறம் விகடன் புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் கஸ்டோடியல் டெத்துக்கான ஆர்ப்பாட்டம். இதை தவிர பெருசாக ஒன்றும் அவர் எங்கேயும் வரல. ஸோ இது அவருடைய அந்த தமிழகம் முழுவதும் அந்த பிரச்சாரம் என்பது முதல்ல திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் 3 மாவட்டங்களை சேர்ந்து ஒரு நாளில் போனார். பக்கத்து பக்கத்து தொகுதிகள் தான் அது. ஒரு இடத்துல 6 அசம்பிளி கான்ஸ்டுவன்ஸ் வரைக்கும் பேசுவார்னு நினைக்கிறேன் நான். ஸோ அவருடைய இது முதன் முறையாக மக்களை நெருங்கி வருகிறார். அவர் பாத யாத்திரை போவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு பதிலாக பஸ்ஸில் வராரு.
இல்ல, ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்புன்ற செய்தி வேற வருதே சார்.
ரோட் ஷோக்கு அனுமதி மறுப்பு. அதாவது ஒரு இடத்துல நின்று ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு போகலாம், வண்டியிலேயே பேசின்னு போக முடியாது.
ஏன் அதை பண்றாங்க? ரோட் ஷோ பண்ணா என்ன தப்பு?
இல்லை, இப்போ அதுதான் கவர்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 3 மாதமாக எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. 100 தொகுதிகளுக்கு மேலே முடிச்சிட்டார்.
ஆமா,
அவருடைய பிரச்சாரத்துக்கு இந்த 3 மாதங்களில் ஒரு சிறு இடையூறை கூட தமிழக காவல்துறை ஏற்படுத்த, ஒரு சிறு இடையூறை கூட ஏற்படுத்த. அவர்களும் வந்து காவல்துறை மீது அல்லது அரசின் மீது, குறிப்பாக காவல்துறை மீது அனுமதி மறுக்கிறார்கள் என்ற ஒரு முறை கூட குற்றச்சாட்டை சுமத்தவில்லை.
அது இல்ல. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையை சுட்டி காட்டுறாரு எடப்பாடிக்கு.
அது வேறங்க. பிரச்சாரத்துக்கு எங்கேயுமே அனுமதி மறுப்புன்ற இது கிடையாது.
ஓகே,
அரசாங்கத்தை விமர்சிக்கிறாரே ஒழிய மற்றபடி வந்து அவர் காவல்துறை மீது தன்னுடைய பிரச்சாரத்துக்கு அனுமதி மறுப்பு என்பதை அவர் சொல்லவே இல்லை.
சரி,
அரசாங்கத்துக்கும் எடப்பாடிக்கு இடையிலான அந்த உறவு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
ஓகே.
ஆனால் விஜய்க்கு மட்டும் தொடர்ச்சியாக எல்லா விதமான இடையூறுகளையும் அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் இந்த 2 மாநாடு, அதுக்கு நடுப்புற நடந்த அந்த 2 பரந்தூர் அண்டு கஸ்டோடியல் டெத்துக்கான ஆர்ப்பாட்டம், இந்த 4 நிகழ்ச்சிகள், விகடன் வெளியீட்டு விழா, புத்தக வெளியீட்டு விழா, அது விகடன் நடத்தினது. ஸோ இந்த 4 நிகழ்வுகளுக்குமே வந்து அரசு வந்து கடுமையான நிபந்தனைகளை, நெருக்கடிகளை கொடுத்து ஒவ்வொரு முறையும் அவங்க போய் காவல்துறை சம்பந்தப்பட்ட காவல்துறை மேலதிகாரிகளிடம் போராடி மன்றாடி தான் வந்து அனுமதி வாங்க வேண்டியிருந்தது. இந்த முறையும் வந்து அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு அவங்களுடைய சீட்டு நிர்மல்குமார் வந்து ப்ரெஸ் மீட்டில் கரெக்டாக சொல்கிறாரு, எடப்பாடிக்கு 3 மாதமாக அவர் போயிட்டுருக்காரு, ஒரு இடையூறும் இல்லை, ஆனால் நாங்கள் கேட்டால் மட்டும் எப்பயுமே அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்றாரு. விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அவர்கள் 100 முறை மறுத்தாலும் நான் சொல்லுவேன், திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது, நடுங்குகிறது. அவர்கள் இன்று யாராவது ஒருவரை பார்த்து கலங்கி நிற்கிறார்கள் என்றால், அச்சப்படுகிறார்கள் என்றால் அது விஜய் தான். ஏனெனில் அது ஒரு விதமான கொரில்லா தாக்குதல் மாதிரி இருக்கிறது.
இல்ல, இது வந்து தவெகவோட அனுபவமின்மையை காமிக்குது.
மிகப்பெரிய
அவங்க சரியான இடங்களை பாயிண்ட் பண்ணி கேட்கணும், எந்த பாயிண்ட்ல பேசுறோம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க பாட்டு எந்த இடத்துல வேணா கேட்கறாங்க, அதனால தான் தடை விதிக்கிறாங்களே தவிர இதுல ஒன்றும் பார்த்து பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க திமுகவினுடைய ஆதரவாளர்கள்.
அவங்க அப்படி தான் பேசுவாங்க, வேறு என்ன பேசுவாங்க? ஆமாம், நாங்கள் பயந்துட்டோம்னா சொல்லுவாங்க. அவங்களோட பிஹேவியரை பார்த்தாலே இது உங்களுக்கு தெரியும். அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, எந்த இடத்துல கேட்டாலும் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. சரி, நாங்கள் ஒரு 30 இடங்களை பட்டியல் போட்டு வழக்கமாக அனுமதி கொடுக்கக்கூடிய இடங்கள் யார் ஆர்ப்பாட்டம் செய்தாலும் நீங்கள் ஒரு இடத்த சூஸ் பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்றோம், அதையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் அதற்கு மேலே போய் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா தொடர்ந்து மேலதிகாரிகளை வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. அப்புறம் நீதிமன்றங்களுக்கு போக நாங்கள் தயாராகக்கூடிய சூழ்நிலையில் தான் அனுமதி வருகிறதுன்றாங்க. அதனால் வந்து அவங்க இஷ்டம் போல கேட்குறாங்கன்றதெல்லாம் பரப்பப்படக்கூடிய அவதூறு. விஜயோட அரசியல் அனுபவம், விஜயோட செல்வாக்கு, இதை பற்றியெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். அதில் வந்து எனக்கு வந்து அதை விவாதிப்பதிலோ அது குறித்த விமர்சனங்களிலோ விஜயை நீங்கள் மட்டைக்கு இரண்டு கீற்றாக கிழித்து எறிவதிலோ எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஒரு எதிர்க்கட்சியாக இன்று அவர் வந்திருக்கும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய கவர்ச்சி சினிமா கவர்ச்சி தான், சந்தேகமில்லை. ஆனால் அதை தாண்டி திருவாளர் பொதுஜன மத்தியிலும் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகளும் போய் ஒழிய வேண்டும், அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் புதிய அரசியல் வரும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதற்கு முன்பு அந்த வாக்கு வங்கியை குறிவைத்து வந்தவர்களெல்லாம் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு வேறு விஷயம். மூப்பனார் தோற்று போனார், விஜயகாந்த் தோற்று போனார், கமல் ஓரளவு தோற்று போனார், இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார். இவரும் தோற்றுப்போக வாய்ப்புகள் அதிகம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அவர்களையெல்லாம் பார்த்து அஞ்சாத திமுக விஜயை பார்த்து அஞ்சுகிறது என்பது உண்மை. ஏனெனில் இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக 18லேருந்து 35 40 வயது உள்ளவர்கள் மத்தியில் விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது அபரிதமானது. 10 பேரை பார்த்தீங்கன்னா 9 பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவோம் இன்றைக்கி சொல்கிறோம், நாளைக்கு போடாமல் இருக்கலாம். ஸோ ஒரு டிஸ்ரப்டராக, ஒரு பெரிய அளவில் ஒரு இடையூறை ஏற்படுத்தக்கூடியவராக அவர் இருக்க போகிறார் என்பது உண்மை. இந்த நியூ ஓட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜெனரேஷன் ஜெட்னு, ஜென் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, அவர்கள் மத்தியில் அவருக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவர் மேல விமர்சனங்களை வச்சதுலேயே கூட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எப்ப சந்திக்க போறாருன்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மக்கள் சந்திப்புக்கான விஷயத்தையும் அறிவிச்சிட்டாரு. இப்போ இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பார்த்தீர்களா சனிக்கிழமை மட்டும்தான் அவர் வைக்கிறாருன்றாங்க. இன்னொன்னு 15 டேஸ்ல எப்படிப்பா முடிக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அவர்கள் என்ன பண்ணாலும் விஜய் என்ன செஞ்சாலும் நாக்கில் நரம்பு இல்லாத நாக்கு அப்படி தான் பேசும். இப்போ விஜய் வந்து வாரத்தில் 4 நாள் நடத்தினா வார நாட்களில், அலுவலக நாட்களில் அவரால் ஏற்படக்கூடிய தொல்லை மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது. இந்த மனுஷன் ஏன் வந்தான், வீட்லேயே இருந்திருக்கலாமான்னு இதே நாக்கு நரம்பு இல்லாமல் பேசும். 7 நாள் வந்தால் ஐயோயோ வரவே கூடாது, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கணும், இவர் வரவே கூடாதுன்னு பேசும். வாரத்தில் ஒரு நாள் வந்தால் பார்த்தியா சனிக்கிழமை வியாபாரின்னு பேசும். அதனால் விஜய் எது பண்ணாலும் இவர்கள் பேசுவார்கள். இப்படி பேசுபவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 99.99 விழுக்காடு ஒன்று திமுக காரர்கள் அல்லது திமுகவால் வளர்த்தெடுக்கப்படுகிற அறிவாலய அல்சேஷன்கள். இவர்கள் தான் அப்படிப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். விஜய் என்னை ஏற்றுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. எல்லாரையும் விமர்சனம் பண்ணுற மாதிரி நீ விஜய் விமர்சனம் பண்ணு. ஆனால் விஜய்க்கு இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக உரிமையை மறுக்கிறதும் அவரை ஏகடியம் செய்கிறதும் எள்ளி நகையாடுறதும் அயோக்கியத்தனமானது.
இல்ல, அது பயத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றீங்களா நீங்க?
திமுகவை பொறுத்தவரையில் இது பயத்தின் வெளிப்பாடு.
ஓகே.
நீங்கள்லாம் என்ன செஞ்சு கிழிச்சிட்டிங்க, இப்போ விஜய் வந்து அது கெட்டுட போகுது. நான் கேட்குறேன், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் பார்த்து கேட்குறேன், இன்றைக்கி ஏன் தமிழ்நாடு வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா? ஏன் ஒரு புது பிளேயர் வரக்கூடாது? இது ஜனநாயகம் இல்லை. அவர்கிட்ட 1000 குறைகள் இருக்கலாம். இப்போ தானே வராரு, வரும்போதே இவ்வளோ விமர்சனம், எல்லா பிரச்சனைக்கும் அவர்கிட்ட தீர்வு. பகவத்கீதையை பிரசன்ட் பண்ணால் அதுக்கு ஒரு விமர்சனம், கொடுக்கலன்னா அதுக்கு ஒரு விமர்சனம். ஏன் காசா பிரச்சனையை பற்றி பேசலான்னு ஒரு விமர்சனம், ஏன் வந்து காஷ்மீர் பிரச்சனையை பற்றி விஜய்க்கு என்ன கருத்து, என்எல்சியில் வந்து என்ன நலம் கொடுக்கல அதுக்கு விஜய் என்ன கருத்து, அதாவது சர்வரோக நிவாரணியாக விஜய் பார்ப்பது. இப்போ இவங்களெல்லாம் இவங்க திமுகவோட ஆட்சியை வந்து இந்த அளவுகோல்கள் படி வச்சு எடை போட்டிங்கன்னா எங்கே போய் நிற்பாங்க இவங்க? ஆகவே வரட்டுங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ பேர் போனாங்க. வரட்டும், ஒரு புது பிளேயர் வரட்டும், அவர் என்ன பேசுகிறாருன்னு கவனிப்போம். அவர் பேசும்போது மக்கள் மத்தியில் அது எடுபடுது. ஏன்னா இவங்க மற்றவங்களோட நம்பகத்தன்மை அதில் பாதாளத்தில் இருக்குது. எடப்பாடியால் எதிர்கட்சி அரசியலை பண்ணவே முடியல. எடப்பாடியும் அண்ணாமலையும் ஒழுங்காக இருந்தால் விஜய்க்கு ஏன் மக்கள் திரும்ப போகிறாங்க? எடப்பாடியும் பிஜேபியும் தோற்று போய் எதிர்கட்சிகளாக மக்கள் மன்றத்தில் தோற்று போய் துவண்டு போய் நிற்கிற காரணத்தால் தானே விஜய் மாதிரி ஒரு புது பிளேயர் பக்கம் மக்கள் திரும்புகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். தமிழ்நாட்டை 60 ஆண்டுகளாக நீங்கள் கொள்ளையடித்திருக்கிறீர்கள். இன்றைக்கி நேபாளத்தில் நடக்குதுல்ல, என்ன நடக்குது நேபாளத்தில்? மந்திரியெல்லாம்
துணை பிரதமரை ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க சார்.
பல மந்திரிகள் ரோட்டில் ஓடுறாங்க. பிரதமரோட அலுவலகம் வீடு கொளுத்தப்படுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாடாளுமன்றம் கொளுத்தப்படுது, சுப்ரீம் கோர்ட் கொளுத்தப்படுது, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஓட ஓட வெட்டுறானுங்க.
நாடாளுமன்றம் கொளுத்தப்படுகிறது. ஏன்னா ஊழல் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது.
அப்போ ஊழல் வந்து ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்துக்காக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எல்லா அவலங்களையும் கையது கொண்டு மெய்யது பொத்தி கண்களை மூடிக்கொண்டு எதையுமே பார்க்காம கேட்காம மகாத்மா காந்திக்கு பிடிச்ச 3 குரங்கு பொம்மைகள் மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, காவடி தூக்கக்கூடிய திமுகவோட கொத்தடிமையாய் போன 90% மீடியா நேபாளத்தில் நடக்கிறத பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்வது அயோக்கியத்தனத்தின் உச்சம். மதவாதம் நம்பர் 1 பிரச்சனை, சந்தேகமே இல்லை. பிஜேபி நம்பர் 1 பிரச்சனை, சந்தேகம் இல்லை. ஆனால் திமுக செய்யக்கூடிய ஊழல்களை ஊழலே இல்லைன்னு சொல்றது மாதிரியான அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஊழல் தான் மதவாதத்துக்கு இட்டு செல்லுகிறது. இதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே விஜய் போன்றவர்கள் வரும்பொழுது அவங்க சொல்றதை மக்கள் கேட்குறாங்க. நான் மறுபடியும் சொல்றாங்க, அண்ணா திமுக தன்னுடைய எதிர்க்கட்சி பாத்திரத்தை திறம்பட வகித்திருந்தால், பிஜேபி தன்னுடைய எதிர்க்கட்சி பாத்திரத்தை திறம்பட செயற்படுத்தி இருந்தால் அண்ணா விஜய் போன்றவர்களுக்கு சொற்ப அளவிலேயே மக்கள் ஆதரவு கிட்டி இருக்கும். இன்னைக்கு பெரிய அளவில் விஜய்க்கு ஊடக வெளிச்சமும் மக்கள் பார்வையும் ஏன் திரும்புது? எதிர்கட்சிகளோட படுதோல்வி தான் இதற்கு காரணம்.
இல்ல, இந்த மக்கள் சந்திப்புல கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பிரளயமா இருக்குங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள். மாநாட்டுக்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறதால நிறைய பேர் சொன்னாங்க அது ரசிகர் கூட்டம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய கூட்டம் எதை உணர்த்துவதாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க எதிர்கட்சிகளுக்கு?
வரட்டுங்க, இப்போ 13ஆம் தேதி தான் வராரு. கூட்டம் எப்படி வந்தாலும் கூட்டம் ஓரளவு கூட்டம் வருங்க, மினிமம் கூட்டம் வருங்க. பிரளயமாக இருக்கான்னு எனக்கு தெரியாது. சைசபிள் க்ரௌடுன்னுவாங்க. நாம் கவனிக்கத்தக்க அளவுக்கு, நாம் குறிப்பெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, ஏன் நாம் வியக்கத்தக்க அளவுக்கு அவருக்கு கூட்டம் வரும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். இது ஆட்சியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இன்னைக்கு வந்து அவர் அங்கிள் ஸ்டாலின்னு சொன்னதை இவங்க அப்படியே குதிக்கிறாங்களே, எதனால் வந்து திருவாளர் பொதுஜன மத்தியில் அதுக்கு வந்து ஒரு வரவேற்பு கிடைக்குது? இன்றைக்கி ஸ்டாலினை எதிர்த்து யாருமே பேச முடியல, எல்லாம் வந்து கொத்தடிமையாக கிடக்கிறான். கூட்டணி கட்சிகள் வந்து டோட்டல் கொத்தடிமையாக கிடக்குது. கூட்டணி கட்சிகள் இது வரைக்கும் தங்களுடைய வரலாறுல இல்லாத அளவுக்கு 2 இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகாவும் வந்து இது வரைக்கும் அவங்க கூட்டணி வச்ச எந்த கட்சிகள்கிட்டையும் இப்படி வந்து கொத்தடிமையாக இருந்ததில் கொத்தடிமையாக இருக்காங்க.
அதையும் தாண்டி விஜயும் தொடர்ச்சியா அப்போஸ் பண்றாங்க அவங்க கிடைக்கிற வாய்ப்புலலாம்.
அப்போ அது இன்னும் மோசம். நீ திமுகவுக்கு ஜால்ரா அடி, காவடி தூக்கு, என்ன வேணால் பண்ணிட்டு போ. ஆனால் இன்னொருத்தனை எதிர்க்கிறவனை எதிர்க்க நீ விமர்சனம் பண்ணுற, அப்போ அது அங்கே தானே உன்னோட ராஜ விசுவாசம் வருது.
இல்ல, அவர் வந்து அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறார். இப்போ டாக்டர் திருமா கூட ஒரு இடத்துல பேசும்போது நாங்களும் பிஜேபி எதிர்க்கிறோம்னு சில பேர் வருவாங்க, அவங்களால நம்பிராதீங்க அப்படின்றாரு.
இல்லைங்க, பிஜேபி எதிர்ப்ப திருமாவுக்கோ விசிகாக்கோ யாரும் வந்து கொத்த இது வந்து ISO முத்திரை குத்தி அவங்களுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணல. இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும், தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் பிஜேபி எதிர்க்கிறதுக்கு உரிமை இருக்குது. அவனோட உணர்வுல அது கலந்துருக்கு. ஏதோ திருமாவளவனும் ஸ்டாலினும் முத்தரசனும் சண்முகமும் செல்வ பெருந்தகையும் இருக்கிறதால தான் தமிழ்நாட்டு மக்கள் மத சார்பற்றவர்களாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இது தலைகீழ. தமிழ்நாட்டு மக்கள் அடிப்படையில் மத சார்பற்றவர்களாக இருக்கிறதால தான் ஸ்டாலின், திருமாவளவன், முத்தரசன், பே சண்முகம், செல்வ பெருந்தகை இவங்க வண்டியெல்லாம் ஓடுது.
ஓகே,
முடிஞ்சால் தைரியம் இருந்தால் பிஜேபியோட போய் பாருங்களேன். திமுகவையும் விசிகாவையும் சொல்கிறேன். நினச்சி பார்த்தாலே கற்பனை எவ்வளோ அற்புதமாக இருக்குது. மக்கள் இங்கு மத சார்பற்றவர்களாக இருக்கிறார்கள்.
தமிழ் மண் பாஜக எதிராக இருக்குது.
தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
ஓகே
ஒரு லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபினும். நீ வேற மாதிரி போனீன்னா இங்கே வந்து தோட்டு துவண்டு போய் மக்களால் தூக்கி எறியப்படுவீர்கள். அதை திமுக அழகாக பயன்படுத்திக்குது. திமுக கூட இருக்கக்கூடிய கொத்தடிமைகள் அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். கொத்தடிமைன்னா அவங்களுக்கு கோபம் வரும். விசிகாவும் சிபிஎம் இடதுசாரிகளும் காங்கிரஸும் திருமா விஜய் திமுகவை விமர்சனம் பண்ணால் திமுக அதுக்கு பதில் சொல்லிட்டு போகுது. நீங்கள் ஏன் சார் இப்போ ஒரு காவடி தூக்குறீங்க?
சார், திமுக பதில் சொல்ற அளவுக்கு விஜய் பெரிய ஆள் இல்ல சார்.
இது என்ன? நீங்கள் அமைதியாக இருங்க. அதாவது வந்து திமுகவை விசிகாவோ ரெண்டு இடதுசாரிகளோ காங்கிரஸோ வந்து திமுகவை விஜய் விமர்சனம் செய்தால் இவர்கள் எதற்காக முண்டி அடித்து கொண்டு வந்து காவடி தூக்குகிறார்கள்? இது கூட்டணி அரசாக இருந்தால் நீ காவடி தூக்கலாம். இது கூட்டணி அரசு கிடையாது, இது திமுக அரசு. ஓட்டை வாங்கி ஜெயிச்சோன்னே அவங்க உங்களை கட்டி விடுறோம். நீங்கள் எதுக்கு இதுக்கு முட்டு கொடுக்குறீங்க? இந்த கவர்மெண்ட்ல 1000 குறை இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. நீங்கள் எதிர்க்கும் போது மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு இது விஜய் இன்னொரு புது பிளேயர் வந்தால் உங்களுக்கு ஏன் சார் கோவம் வருது? அங்கே தான் கொத்தடிமன்றோம். இஷ்யூ பேஸில் பேசு. ஒரு அபாண்டமான பழியை விஜய் வந்து திமுக அரசு மீது சுமத்துறாரு. முடிவு ஒன்று தான், மறந்துடாதீங்க. உயர உயர எவ்வளவு தூரம் பறந்தாலும் ஒரு நாள் கீழே விமானங்கள் இறங்கி தான் ஆக வேண்டும். ஜெயலலிதாவை பார்த்தும் மற்றவர்களுக்கு வந்து ஞானம் வரவில்லை என்றால் யாரும் அவர்களை காப்பாற்ற முடியாது. எனவே விஜயை பொறுத்த வரைக்கும் இது மக்களிடம் அவர் அணுகி போகிற முதல் நிகழ்வு. அருள் அவர் என்ன பேசுறாருன்னு பார்க்கணும். உள்ளூர் பிரச்சனைகளை தான் அதிகமாக பேச போறாருன்றாங்க. இப்போ லோக்கல் இஷ்யூஸில் பேசுவார், தமிழ்நாடு மக்கள் பிரச்சனை பேசுவார்.
லோக்கல் இஷ்யூஸ் எடுத்து பேசணும்.
வரப்போகிறது அசம்பிளி எலெக்ஷனுங்க. ஸ்டாலினை வேணுமா வேணாமான்றது தான் பிரச்சனை ஒழிய மோடி வேணுமா வேணாமான்றது கிடையாது.
ஸோ அட்டாக் அகேன்ஸ்ட் டிஎம்கேங்கிறது அதிகமாக இருக்கும்.
100% டிஎம்கேக்கு எதிராக தான் இருக்கும். அதில் வந்து அது உடனே நீ நாக்பூர் ஏஜென்ட் வாங்க, இவங்களை எதிர்க்கிறவங்களாம் நாக்பூர் ஏஜென்ட்டு, இவங்களை எதிர்க்கிறவங்களாம் அந்தனர், நீ வேணும்னா பிஜேபியோட சேர்ந்துப்ப, உனக்கு வேணும்னா அறப்போர் இயக்கம், உனக்கு வேணான்னா அந்தனர் இயக்கம். எத்தனை நாளைக்குடா அந்த கதையை விடுவீங்க நீங்கள்லாம்? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜயனுடைய மக்கள் பயணம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மனதுமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.